anmeegathagaval நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேட்ட வரம் தரும் gowmariamman. அதாவது gowmariamman அப்படிங்கிற ஒரு கடவுளோட வரலாறை பற்றி தான் நம்ம ரொம்ப சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது gowmariamman அப்படிங்கிறவங்க ஒரு அசுரனை ஆதி காலத்தில் வதம் செஞ்சதுனால இவங்க கௌமாரின்னு எல்லோராலையும் அழைக்கப்பட்டாங்க. கௌமாரின்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்களோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உமாதேவி அப்படிங்கிறது தான். அதாவது உமாதேவி அப்படிங்கிறவங்க ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் சிவலிங்கத்தை வச்சு தவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ அங்கே வந்த ஒரு அரக்கன் இந்த உமாதேவியை தூக்கிட்டு போக பார்த்தான். அப்போ அந்த உமாதேவி பக்கத்தில் இருந்த அருகம்புல்லை தூக்கி அந்த அரக்கன் மேலே எரிஞ்சாங்க. அப்போ அந்த அரக்கனோட உடல் வந்து அந்த அருகம்புல்லை எரிஞ்சதுமே இரு துண்டுகளாக நிலத்தின் மேலே விழுந்துருச்சு. இதை பார்த்து தேவர்கள் எல்லாம் உமாதேவியை வாழ்த்தி அவங்க மேலே பூ மாதிரி பொழிஞ்சாங்க. அதோடு அவங்கள கௌமாரின்னு போற்றி வழிபட்டாங்க. அம்மதுரை நகரை ஆண்ட மன்னர் வழிவந்த வீரபாண்டியன் அப்படிங்கிற அரசர் அவர் செஞ்ச பாவ வினைகளால் தன்னுடைய கண் பார்வையை வந்து இழந்துடுறாரு. தன்னுடைய தவறுகளால் தனக்கு கண் பார்வை போச்சுன்னு நினச்ச அரசர் வந்து ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. அப்போ வந்து அவருடைய தப்பு அவர் உணர்ந்ததுனால சிவபெருமான் அவரோட கனவுல தோன்றி, அரசே, வீரபாண்டியில் வீற்றிருக்கும் கௌமாரி அம்மனை வணங்கிய பிறகு கண்ணீஸ்வரமுடையார் கோவிலுக்கு சென்று நீ வழிபட்டு வந்தால் உனக்கு கண் பார்வை நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் அவரோட கனவுல சொல்றாரு. சிவபெருமானோட வழிகாட்டுதலின்படி இவர் கௌமாரியம்மனையும் கண்ணீஸ்வரமுடையாரையும் வணங்கி வழிபட்டு அவருடைய கண் பார்வையை திரும்ப பெறாரு. அவர் வந்து அவருடைய கண் பார்வையை பெறத்துக்கு இந்த கடவுள்கள் உதவினதுனால அதனோட பயனாக கௌமாரி அம்மனுக்கு வந்து ஒரு சின்ன கோவிலையும் கண்ணீஸ்வரமுடையாருக்கு ஒரு கற்கோவிலையும் வீரபாண்டிய அரசர் கட்டுறாரு. அந்த கோவில் பார்த்திங்கன்னா அதனால தான் வீரபாண்டி gowmariamman கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து அம்மனை வழிபடுறவங்களுக்கு அம்மை மற்றும் கோடை காலங்களில் வர அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்படுது. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.